குரூப் ஃபோர் தேர்வில் கூடுதலாக எழுநூற்றி இருபத்தி ஏழு பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. கடந்த ஜூலை மாதம் நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் கூடுதலாக எழுநூற்றி இருபத்தி ஏழு பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர் உதவியாளர்கள், வனக்காவலர், வனக்காப்பாளர் உள்ளிட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து காலி பணியிடங்களுக்கான டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு கடந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி நடைபெற்றது. பதிமூணு லட்சம் பேர் வரையில் விண்ணப்பித்திருந்த நிலையில் பதினோரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி பத்தொன்பது பேர் தேர்வு எழுதினர். தேர்வு முடிவுகள் மூன்று மாதங்களில் வெளியாகும் என டிஎன்பிஎஸ்சி தலைவர் பிரபாகர் தெரிவித்திருந்தார். அதன்படி விரைவில் குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளன. இந்த நிலையில் குரூப் ஃபோர் பணியிடங்கள் எண்ணிக்கையை அதிகரித்து டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. குரூப் ஃபோர் தேர்வின் மூலமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து பணியிடங்கள் நிரப்பப்படவிருந்த நிலையில் கூடுதலாக எழுநூற்றி இருபத்தி ஏழு பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும், இதனால் பணியிடங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது குரூப் ஃபோர் தேர்வுகளிடையே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.